ஜீயர் மடத்துல நம்பிள்ளை ஒரு நாள் இருக்கும்போது அடியார்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் குச்சு குச்சு குச்சுன்னு பேசிக்கிறாங்க. நம்பிள்ளை உள்ள நுழைஞ்சார். என்ன எல்லாரும் விசாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நடந்ததுன்னு. என்ன நடந்ததுன்னா, நம்பெருமான் அழகான நம்மாழ்வாருடைய சூழ்விசும் பனிமுகில் பாசுரத்துக்கு முன்னாடி 10ஆம் பத்து, இந்த 10ஆம் பத்து பாசுரம் வந்து அழகா சொல்றார். உற்றேன் உகந்து பணி செய்து உணவாதம் பெற்றேன் ஈதே இன்னம் வேண்டுவதெந்தாய் என்றெல்லாம் பாசுரம் எல்லாம் கேட்கிறார். ஆழ்வார் என்ன கேட்கிறார்? திருமாலிருஞ் சோலைமலை என்ற என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தார்னு பாடுறார். இப்படி எல்லாம் அவர் பாடுறதை பார்த்தா எவ்வளவு வைராக்கியம் இருக்கு. இப்ப இதர விஷயங்களிலே வைராக்கியம், பகவானை சென்று அடைவதிலே பரம பிராப்தி. எப்ப கிடைக்கும் எப்ப கிடைக்கும் எப்ப கிடைக்கும்னு கலங்கரார் அழறார் கலங்கரார் அழறார். பாசுரங்களா திரு ஆரம்பிக்கிறது எங்க? திருமோகூர் ஆத்தன்ல ஆரம்பிச்சு திரு அனந்தபுரம் பெருமாளிடத்துல மாறி மாறி அழறார் அழறார் கலங்கி கலங்கி பாடுறார். இவர் கேட்டார், நமக்கெல்லாம் அந்த ஆர்த்தியே வரலையே சுவாமி, ஆழ்வாருடைய அந்த பிராப்தி நிலை அடையணும் அப்படிங்கிற அந்த ஆர்த்தி நிலை நமக்கு இன்னும் வரலையே. அப்ப ஆழ்வாருக்கு அந்த நிலை வந்தனால மோட்சம் நமக்கெல்லாம் கிடைக்குமா? நம்மெல்லாம் பெருமாள் எப்ப இந்த ருச்சியை மாத்தி இருப்பார்? நாம இன்னைக்கும் மனைவி மக்கள் கல்யாணம் காட்சின்னு இதுல தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப ஆழ்வாருடைய நிலை நமக்கு வரலையே, நமக்கெல்லாம் மோட்சம் கிடைக்குமா? நாம இன்னும் சாதாரணமா வாழ்கிறோமே என்று கேள்வி கேட்க, கவலைப்படாதே, இந்த ஸ்தூலமான சரீரம், இந்த சரீரத்தை விட்டு உன்னை பிரித்து ஆத்மாவை கையில எடுத்து சூக்ஷ்ம சரீரத்தை கொடுத்து பகவான் இங்கிருந்து கொண்டு போய் எங்க பரமபதம் கொடுக்கறதுக்கு 12 லோகத்தை அர்ச்சிராதிகதியில கூட்டு போறானே, அப்படி கூப்பிட்டு கொண்டு போகும்போது தன்னுடைய அழகான திருமேனி விக்கிரக சௌந்தரியத்தை நமக்கு காட்டி அந்த ஜீவ ஆத்மாவுக்கு பழசையெல்லாம் மறக்கடித்து இப்பொழுது தன் திருமேனியில ஆசையை ஏற்படுத்தி அவனே நமக்கு அதை ஏற்படுத்தி கூட சேர்த்து நல்லபடியா கொண்டு போய் சேர்ப்பான். நீ பயப்படாதே, உன்னுடைய முயற்சியாலேயோ நீ இருந்துக்கிறதுனாலேயோ வரப்போறதில்லை, அவனுடைய கருணை கிருபையால கிடைக்க போகிறது. அப்போ ஒரு ஆச்சாரிய சமாசிரயணம் செய்து விட்டால் கொஞ்சம் அப்படி இப்படி நமக்கு ஆழ்வார் அளவுக்கு பிராப்தி ஞானம் இல்லை, ஆர்த்தி இல்லை என்றாலும் கடைசி காலத்துல பகவான் அழைத்து கொண்டு போகும்போது ஒரு சிசுபாலனுக்கு கூட்டு போனானே, ஒரு கண்டாகர்ணன் என்று பிணவிருந்திட்டவன், அவனுக்கு மோட்சம் கொடுத்துருக்கான். அவனுக்கெல்லாம் என்ன தெரியும்? அவனுடைய நிலையை பார்த்து பெருமாள் தன்னுடைய கடைசி நேரத்துல தன்னுடைய வடிவழகை காட்டி எல்லாத்தையும் மரக்கடைசி தன் பக்கத்துல இருத்துக்கிறான் இல்லையா? அதனாலே இதுல ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? நீ எடுத்த முயற்சி அல்ல, அவனுடைய கருணை. அந்த கருணை ஏன் பிறக்குது? ஆச்சாரிய சமாசிரயணம். நடுவுல இருக்கக்கூடியது யார் உன்னை பக்குவப்படுத்தி கொடுக்கிறார்ன்றதுக்கு தானே பிராதானியம். அந்த ஆச்சாரியனுடைய அருளாலே பகவத் கிருபையாலே அவனே உனக்கு கடாட்சம் செய்து உன்னை சேர்த்துக் கொள்ளுவான்னு மிக உயர்ந்த அர்த்தம். ஆனால் இதை படிச்ச உடனே எப்படியாவது வாழணும்னு நினைக்க கூடாது. நம்மிடத்துல கட்டாயமா மாற்றங்கள் வர வேண்டும். இதர விஷயங்களிலே கொஞ்சமாவது விரக்தி பிறக்க வேண்டும். வயது ஆக ஆக நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமா விரக்தி.
கொஞ்சம் ஒதுங்கி வாழ்தல், அடியார்களோட கூடி வாழ்தல், பகவத் பாகவத விஷயங்களை பேசுதல் செய்தல், அபச்சாரப்படாமல் இருத்தல், சந்தோஷமா பகவத் விஷயங்களை நினைத்தல், மற்ற விஷயங்கள்ல ஆசையை குறைத்து கொள்ளுதல், இப்படி கொஞ்சம் வாழ்ந்தோம்னா அப்ப இன்னும் கொஞ்சம் தைரியத்தோட இருக்கலாம். அது இல்லாத பட்சத்துல கடைசி வரைக்கும் கொஞ்சம் பயம் இருந்துட்டு தானே இருக்கும். சரித்திரம் நல்லா படிச்சுக்குவோம். இதை நம்ம அடியன்றும் சேர்த்துதான் எல்லாருக்குமே ஒரு நல்ல உபதேசமாக குரு பரம்பரையில அற்புதமாக காட்டப்பட்டிருக்கிற விஷயம். நம்பிள்ளை பின்பழகிய பெருமாள் ஜீயர் மடத்திலே ஒரு நாள் எழுந்தருளியிருக்க, இவர் கிரந்தகர்த்தா ஆறாயிரப்படி எழுதினவர், அவருடைய மடத்துல இருந்து ஏதோ காலக்ஷேபம் பண்ணிட்டு இருக்கார். ஸ்ரீபாதத்து முதலிகள் எல்லாரும் ஆழ்வாருடைய அவஸ்தை அடியோங்களுக்கு உண்டாகவில்லையே. அவஸ்தைன்னா அவஸ்தை, அந்த அவஸ்தை இல்லை. ஆழ்வாருடைய அவஸ்தைன்னா நிலை. அவருடைய நிலை எப்படி இருக்கு? பெருமாள் எப்ப கிடைப்பார் எப்ப கிடைப்பார்னு தானே இருக்க. நமக்கு அது என்னைக்காவது கிடைச்சிருக்கா? யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு சுவாமி கொரோனா ஐயோ ஏதாவது ஆயிடும்னு 90 வயசானாலும் பயந்துட்டே இருந்தோம்னா அப்ப என்ன உடலை பாதுகாத்துக் கொள்ள இருக்குமா, எதுக்கு இருக்கும் தெரியலையே. அது எழுதுற ஆழ்வாருடைய அவஸ்தை அடியோங்களுக்கு உண்டாகவில்லையே. சுவாமி எங்களுக்கு இன்னும் வரலையே, ஐயோ சரீரம் விட்டு போயிடுவோமோ செத்து போயிடுவோமோன்னு பயந்துட்டே இருக்குமே, நம்ம மனைவி நம்ம மக்கள் நம்ம வீடு இதுலயே இருக்கிறோமே, உண்டாகவில்லையே. பிராப்தியம் சித்திக்கும் போது கேக்குற கடைசியில மோட்சம் கிடைக்கணும். பிராப்தியம்னா இந்த சரீரத்தை விட போறோம். தேகாவசானே முக்தி சியாத்னு சொல்றோமா, இந்த தேகத்தை விடும் பொழுது பிராப்தியம் சித்தித்தல்னா அப்பதானே இந்த ஜீவாத்மா இந்த சரீரத்தை விட்டு பிரிகிறதே, அதுதான் பிராப்தியம் சித்திக்கிற நேரம். அதுக்கப்புறம் பெருமாள் கூட்டு போனோம், 12 லோகம் கூட்டு போய் மேல நடக்கணும் இல்லையா? அது பிராப்தியம் சித்திக்கிற நேரம் எது? இந்த சரீரத்தை உடல் விடுதல், ஆத்மா விடுதல், அந்த நேரம் பிராப்தியம் சித்திக்கும் போது ஸ்திரீ அன்ன பானாதிகளோடே கூடியிருக்கிற நாங்கள் என்ன செய்ய கடவுது? சுவாமி 7:30 மணி ஆச்சுன்னா டின்னர், 10 மணி ஆச்சுன்னா நல்ல பெட்ல படுக்கை, அப்படி படுத்தாதான் தூக்கம், அந்த காத்து வந்தாதான் தூக்கம், காத்தால இந்த பல்பொடியை தேய்த்தால் தான் தேய்த்தல், அந்த பானம் சாப்பிட்டால் தான் சாப்பிடுதல், இந்த மனைவி சமைத்த சாப்பாடு தான் பிடிக்கும், என்னுடைய அபிமதமான பிள்ளை இவனுக்காகத்தான் வாழ்கிறேன், இப்படிதான் வாழ்ந்துருக்கோம். அவர் கேட்கிறார் நிதர்சனமான உண்மை. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வாழ்க்கையில இப்படிதானே வாழறோம். இப்படியே வாழற வாழ்க்கையில இருந்து திடீர்னு விடுபட்டா மோட்சம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார். கூடியிருக்கிற நாங்கள் என்ன செய்ய கடவது? ஸ்திரீ மனைவி பெண் குழந்தைகள் அன்னபானாதிகள் சாப்பிடுறது, அது வேணும் இது வேணும்னு அதிலே கூடியிருக்கிற நாங்கள் என்ன செய்ய கடவது என்று விண்ணப்பம் செய்ய பிள்ளையும் நம் பிள்ளையும் இந்த அவஸ்தை பிறந்ததில்லையே யாகிலும் கேள்வி கேட்டார். நம்மாழ்வாருக்கு இருந்த அவஸ்தை உங்களுக்கு வரலன்னாலும் பரவாயில்லை அப்படின்னா பிராபியத்தில் துறை என்ன அவஸ்தை உங்களுக்கு வேணும்ன்றதுக்காக எழுதிக்கோங்க. கொஞ்சம் வியாக்கியானம் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களே, அப்ப எழுதிக்கணும். அவஸ்தைன்னா என்ன அவஸ்தை? பிராபிய துறை.
அவனை அடைய வேண்டும் என்பதில் இருக்கிற ஈடுபாடு, ஆசை, மகா விசுவாசம். போகணுமே, சேரணுமே, வேணுமே வேணுமேன்னு கேட்கிறாருல நம்மாழ்வார், அது நமக்கு இல்லை இல்லையா? அப்படி இல்லையேயாகிலும் சத ஆச்சாரிய கடாட்ச விசேஷஸ்தாலே கோடு போடுவோம். பிரதானமா எதுன்னு கேட்டா நல்ல ஆச்சாரியனுடைய கடாட்சம். பகவான் நமக்கு முதல்ல எதை பாக்குறார்? ஆச்சாரிய கடாட்சம் இருக்கான்னு பாக்குறார். சதாச்சாரிய கடாட்ச விசேஷத்தாலே, அந்த அனுகிரகத்தாலே. இத்தனை ஜீவாத்மாக்கள் இருக்கலாம், எல்லா ஜீவாத்மாக்களும் ஆச்சாரியனுடைய கடாட்சம் இருக்கா? சுவாமி ஆச்சாரிய கடாட்சம்னா அப்ப பரமபதிக்கும் போது ஆச்சாரியன் பக்கத்துல வந்து நின்று இப்படி கண்ணால பாக்கணுமான்னா இல்ல. சதாச்சாரிய கடாட்சம்னா பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணும் போது அந்த ஆச்சாரியன் ஒரு கடாட்சம் பண்ணார் பாருங்க, அந்த நினைவு. இது ஒன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கணும் எப்பவுமே. அந்த பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணும் போது நம்முடைய மனசுல ஏற்பட்ட ஒரு நினைவு. சுவாமி குழந்தையா இருந்தோம்னா நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், ஆச்சாரியன் பண்றாருல அவருடைய காரணம். அப்படியே போனா ராமானுஜர், அது எல்லாமே அந்த லிங்க்ல போய் கடைசியில சேர்ந்துரும். உத்தாரக ஆச்சாரியன் இதெல்லாம் கீழே சொல்லியிருக்கேன், ஞாபகத்தில் கொள்க. இப்ப எது வேணும்? சதா ஆச்சாரிய கடாட்ச விசேஷத்தாலே, அவருடைய கிருபையாலே ஸ்தூல சரீரம் கழிந்து, இந்த சரீரத்துக்கு பேர் ஸ்தூல சரீரம் அப்படின்னா கண்ணால பார்க்க முடியிற சரீரம். சூக்ஷ்மம்னா கண்ணுக்கு தெரியாது, புலன்களுக்கு அகப்படாதது அப்படின்னா ஸ்தூலம்னு பேர். ஸ்தூலம்னா புலன்களுக்கு அகப்படுகிறது, புலன்களாலே அகப்பட முடியாதது அப்படின்னு சொன்னா அதுக்கு சூக்ஷ்மம்னு பேர். இப்ப ஸ்தூல சரீரம் கழிந்துன்னா நம்முடைய கண்ணுக்கு காது மூக்கெல்லாம் தெரியுது இல்லையா? அப்ப நம்முடைய புலன்களுக்கு அகப்படுகிற இந்த சரீரம் கழிந்து சூக்ஷ்ம சரீர விமோச்சனத்துக்கும், அப்புறமா சூக்ஷ்ம சரீரம் நமக்கு கிடைச்சு விமோச்சனம் அப்படின்னா சம்சார விமோச்சனம், இந்த சம்சாரம் என்கின்ற பிணைப்புல இருந்து விடுதலை ஏற்படும் போது கைங்கரிய பிராப்திக்கும் நடுவே, இந்த இடத்துல கோடு போட்டுக்கோங்க. எது நடுவுல என்றால் சரீரம் கழிஞ்சிடுச்சு, சூக்ஷ்ம சரீர விமோச்சனத்துக்கும் கைங்கரிய பிராப்திக்கும் நடுவே. நமக்கு சூக்ஷ்மமா ஒரு சரீரத்தை கொடுத்தோன்னே பெருமாள் கூட்டு போறார். அந்த சரீரத்தை வச்சுதான் மனசு என்ற தேரு, ஓம் என்கின்ற குதிரை இதெல்லாம் வச்சுருந்தானே போற கூட்டு போறார். ஒரு ஒரு லோகமா தாண்டி கடைசியில போகும்போது அந்த சூக்ஷ்ம சரீரமும் விடுபட போகிறது. அந்த சூக்ஷ்ம சரீரம் விட்டு உள்ள போய் கைங்கரிய பிராப்தி ஏற்படணுமே பரமபதத்துக்குள்ள, அதுக்கு நடுவுல அந்த ரெண்டு நடத்துக்கு கேப்புக்கு நடுவுல செய்தார் சூக்ஷ்ம சரீர விமோச்சனத்துக்கும், ஸ்தூல சரீரத்தை விட்டு சூக்ஷ்ம சரீரத்துல போகும்போது அதை விடுறதுக்குள்ள சூக்ஷ்ம சரீரத்தோட நம்ம போய் கொண்டிருக்கோம். அந்த சூக்ஷ்ம சரீரம் விமோச்சனம் அதை விடுவதற்கு முன்னால் அதே போல பரமபத பிராப்தி அடைவதற்கு அந்த கேப், அந்த நடுவிலே கைங்கரிய பிராப்திக்கும் நடுவே அவ்வவஸ்தையை பிறப்பித்து பெருமாள் பிறப்பிக்கிறார். இந்த ஜீவாத்மாவுக்கு இப்ப என்ன ஆயிடுச்சு? இந்த சரீரம் இருந்ததுனாலதான் நம்ம அவனை நினைக்க முடியல. இப்ப சூக்ஷ்ம சரீரம் கொடுத்த உடனே பக்கத்துல இருக்கிற திருமோகூர் ஆத்தன் அவர் உட்கார்ந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பார் போல இருக்கு. நான் தானே உங்க அப்பா, சரியா ஞாபகம் இருக்கா, என் மேல ஆசை இருக்கான்னு தன்னை காட்டி கொடுக்கிறார். அவரே ஆழ்வாருடைய அந்த அவஸ்தை, எந்த அவஸ்தை? பிராபியத்வரை. அதை எழுதிக்கோங்க. அந்த பிராபியமான பகவானை அனுபவிக்க வேணும் என்கின்றதிலே ஈடுபாடு, அந்த அவஸ்தை பிறப்பித்து பகவானே பிறப்பித்து எம்பெருமான் காரியம் செய்யும். கைண்டே அண்டர்லைன்.
நாம செய்யறது எதுவுமே இல்லை. பத்தி உழவான் பகவான் அவன் தான் வேலை செய்ய போறான். நம்மளை பார்த்து பிரிச்சு கூட்டு போகும்போது இங்கிருந்து அந்த சூக்ஷ்ம சரீரத்துல போய் அந்த பகவத் அனுபவம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள பெருமாள் தன்னுடைய அழகை காட்டி வடிவழகால நமக்கு பிராப்தியத்துறையை அவனே செய்து கொடுக்கும் என்று அருளி செய்தார். எங்க சுவாமி சொல்லியிருக்கு? நீர் பாட்டு ஒண்ணு சொல்லிடுவீரா, இதுக்கெல்லாம் பிரமாணம் இல்லையான்னு நம்பிள்ளையை கேட்டால், ந கலு பாகவதா யம விஷயம் கச்சந்தி. ஸ்ருதியில அழகான வாக்கியத்தை எடுத்து சொல்றார். யாரெல்லாம் எம்பெருமானை பற்றினார்களோ அவர்கள் யம பயம் தேவையில்லை, அவர்கள் யமனுக்கு இலக்காக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு சாஸ்திர வச்சனம். அப்ப யாரெல்லாம் எம்பெருமான்